ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த தீபாவளிக்கு நீங்கள் இந்த தட்டை ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். தீபாவளிக்கு நம்ம முறுக்கு, மிச்சர், லட்டு, ஜிலேபின்னு நிறைய செய்வோம். அதோட ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக இந்த தட்டையும் நம்ம வந்து இன்றைக்கி செய்ய போகிறோம். ஸோ இது ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும், டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இன்றைக்கி தட்டை எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ அடுத்த வீடியோவில் சேலம் தட்டு வடை செட்டு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும், அதனால் நான் வந்து தனியாக ஒரு வீடியோவை சேலம் தட்டு வடை செட்டு எப்படி செய்கிறதுன்னு நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ இப்போ இந்த தட்டை செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு கப்பில் நீங்கள் வந்து அரிசி மாவு எடுத்துக்கோங்க. வறுத்த அரிசி மாவும் எடுத்துக்கலாம், வறுக்காத நீங்கள் இடியாப்ப மாவு வச்சுருந்தீங்கனாலும் எடுத்துக்கலாம். ஒன்றரை கப் அளவுக்கு நான் வந்து இன்றைக்கி அரிசி மாவு எடுத்திருக்கேன். ஸோ அரிசி மாவு சேர்த்துட்டு இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் சேர்த்துட்டு இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை வந்து நான் பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது கூடவே தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இந்த தட்டைக்கு தேவையான அளவு இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். கூடவே பச்சரிசி மாவு எடுத்த அதே கப்பில் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர், இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் வந்து சேர்த்துக்கோங்க. பட்டர் வந்து ஃப்ரிட்ஜில் இருந்து அப்படியே சேர்க்காதீங்க. ரூம் டெம்பரேச்சரில் கொஞ்சம் நேரம் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் சேர்த்துட்டு இதை இப்போ வந்து லைட்டாக நீங்கள் கலந்து விட்டுக்கோங்க. ஸோ இந்த மிளகாய்த்தூள், உப்பு, அரிசி மாவு, இது கூட பொட்டுக்கடலை மாவெல்லாம் சேர்த்துருக்கோம்ல, இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகணும். ஸோ ஒவ்வொரு டைம் வந்து ஒரு கரண்டி வச்சு நீங்கள் லைட்டாக அப்படியே ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நான் எண்ணெய் வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாவோடு சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வாசனை இல்லாத எண்ணெயாக பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய் இந்த மாதிரி சேர்க்கக்கூடாது. ரீஃபண்ட் ஆயில் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து ஹீட் பண்ணிவிட்டு இந்த அரிசி மாவில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே ரெஸ்ட் விட்டுடுங்க. அந்த ஹீட் வந்து கொஞ்சம் குறைஞ்சிரும். கை பொறுக்கிற சூடு வந்ததும் இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. தண்ணி ஃபஸ்ட்டு சேர்த்துறாதீங்க. நம்ம சேர்த்துருக்க எண்ணெயிலே இதை முதல்ல மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் எதுக்காக நம்ம ஹீட் பண்ணி சேர்க்குறோம் அப்படின்னா, நமக்கு தட்டை ரெசிபி வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதோட டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து எண்ணெய் வந்து சூடு பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த மாவில் சேர்க்குறோம்.
ஸோ நல்லா கையில் வந்து பிசைஞ்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவு வந்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். ஸோ இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு பத்து பல் பூண்டு, இது ரெண்டையும் கொஞ்சம் கொரகொரப்பாக நான் இடிச்சிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் மிக்சியில் கூட பல்ஸ் மோடில் ஒரு பல்ஸ் விட்டு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதை வந்து காஞ்ச மிளகாய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, சீரகம், மிளகு, பூண்டு, இது எல்லாமே மிக்சியில் போட்டு கூட நீங்கள் அரைச்சிட்டும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கருவேப்பிலையெல்லாம் வந்து கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு நீங்கள் வந்து சப்பாத்தி மாவு போல் நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி ஒரே டைமில் விட்டுட்டிங்கன்னா ரொம்ப தண்ணியாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும் தட்டை. ஸோ தண்ணி தெளித்து விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விட்டு நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஸோ இது கூடவே நம்ம பச்சரிசி மாவு எடுத்தோம் இல்லையா, அதில் வந்து அரை கப் அளவுக்கு நான் வந்து கடலைப்பருப்பு ஊற வச்சுட்டு சேர்த்துருக்கேன். ஒரு நாலு மணி நேரம் கடலைப்பருப்பு ஊற வச்சு நான் வந்து இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு நல்லா பிசைஞ்சிட்டு உப்பு வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலை அப்படின்னா கொஞ்சம் போல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவு வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த அளவு நீங்கள் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கையில் வந்து மாவு கொஞ்சம் ஒட்டுறது போல் தான் இருக்கும். நம்ம வந்து கையில் வந்து ஆயில் இல்லாட்டி தண்ணி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம மாவு எடுத்தோன்னா கையில் ஒட்டாது. ஸோ இப்போ நம்ம தட்டை வந்து ரெடி பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு வாழை இலை எடுத்திருக்கேன். நீங்கள் வாழை இலை எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா பட்டர் ஷீட் எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா பால் கவர், இந்த மாதிரி எது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ நீங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி வாழை இலை எடுத்திருக்கேன். வாழை இலையில் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க தட்டை மாவு இருக்குது இல்லைங்களா, அதில் சின்ன உருண்டையாக ஒரு உருண்டை எடுத்து வச்சு வாழை இலையை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு இது போல் ஒரு கப்பு வச்சு அழுத்தி விட்டிங்கன்னா இது போல் நமக்கு வந்து சூப்பராக வந்து தட்டை ரெடி ஆகிடும். இதை இதுக்கப்புறம் வந்து எண்ணெய் நல்லா சூடு பண்ணிவிட்டு நம்ம வந்து அதில் போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியதான். நான் கொஞ்சம் பெரிய தட்டையாக நான் வந்து தட்டி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து சின்ன சின்னதாக கூட நீங்கள் தட்டி எடுத்துக்கோங்க. நான் முதல்ல ஒரு மூணு தட்டை வந்து கொஞ்சம் பெருசாக தான் போட்டேன். அதுக்கப்புறம் எல்லாமே வந்து சின்ன சின்னதாக நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். ஸோ இப்போ வந்து எண்ணெய் எந்த அளவு ஹீட்டாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம தட்டை சேர்த்தோம் அப்படின்னா லைட்டாக தான் அந்த பபுள்ஸ் வருது பாருங்கள். ரொம்பவும் ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. ரொம்ப வந்து சைடெல்லாம் வந்து கலர் மாதிரி நல்லா வந்து வெந்த மாதிரி இருக்கும். ஆனால் உள்ளே வேகாது, சாஃப்டாக இருக்கும். ஸோ நமக்கு மொறுமொறுன்னு வரணும் தட்டை. அதனால தட்டையை தட்டி நீங்கள் எண்ணெயில் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். அப்போ தான் நல்லா வந்து எல்லா பக்கமும் வெந்து நமக்கு அந்த கிறிஸ்பினஸ் கிடைக்கும்.
ஸோ இப்போ தட்டையும் அதே போல் சேர்த்துட்டு நீங்கள் உடனே வந்து திருப்பி விடக்கூடாது. ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் திருப்பி விட்டு வேக வைக்கணும்.
பாருங்கள், இப்போ தட்டை வந்து ஒரு பக்கம் வெந்துடுச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம திருப்பி விட்டுக்கலாம். தட்டையை திருப்பி விடும்பொழுது அழகாக திருப்பி விழுது பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு பக்கம் வெந்திருக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம இன்னொரு பக்கம் திருப்பி விடணும். ஸோ இப்போ ரெண்டு பக்கமும் நல்லாவே வெந்துடுச்சு. ஸோ இப்போ பபிள்ஸ்லாம் வந்து அடங்கிடுச்சு இல்லைங்களா? அந்த சலசலப்பு அடங்கிடுச்சு. நல்லா வந்து ஒரு டைம் ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துடுங்க. நமக்கு சூப்பரான தட்டை வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ எண்ணெயிலேருந்து நம்ம வந்து வெளியில் எடுத்துடலாம். ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இதே போல் மீதம் இருக்க மாவுலேயும் நீங்கள் தட்டை தட்டி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துருங்க. ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அப்படியே கடைகளில் கிடைக்கிற அதே டேஸ்ட் இருக்கும், அதே கிறிஸ்பினஸ் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த தீபாவளிக்கு இந்த தட்டையை ரெடி பண்ணிவிட்டு எப்படி வந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். பாருங்கள், தட்டை எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக உடையுது இல்லைங்களா? இந்த அளவுக்கு வந்து நமக்கு நல்ல கிறிஸ்பினஸ் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.